Welcome to Cricket Only channel. இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா WPL தாங்க. சமீபத்தில் தான் உமன்ஸ் ODI world cup முடிஞ்சு இந்தியா சாம்பியன்ஸ் ஆகிட்டாங்க. ஒரு 3 வருஷமாக இந்தியன் பிரீமியர் லீக், அதாவது மென்ஸ்க்கு நடக்கிற ஒரு பிரீமியர் லீக் மாதிரி ஒரு 3 சீசனாக உமன்ஸ்க்கும் போயிட்டுருக்கு. அதனுடைய எவல்யூஷன் தான் வந்து இன்னைக்கு இந்தியா ஒரு வேர்ல்ட் சாம்பியன் ஆகிற அளவுக்கு நிறையா பஞ்ச் ஆஃப் பிளேயர்ஸ்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து இந்த WPL வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சு பார்த்தோம்னா இந்த 3 சீசனில் ஒரு முறை RCB வந்து சாம்பியன் ஆகியிருக்காங்க. 2 முறை வந்துட்டு Mumbai Indians உமன்ஸ் டீம் வந்துட்டு சாம்பியன் ஆகியிருக்காங்க. 3 முறையும் டெல்லி டீம் தான் வந்து ரன்னர்ஸ் அப்பாக இருக்காங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா retention list ஒன்று வெளியாகிருக்கு. ஏன்னா வேர்ல்ட் கப் இப்போ தான் முடிஞ்சு. சரி, யார் யாரெல்லாம் உள்ளே இருப்பா வெளில போயிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள்லாம் ரொம்ப ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸாகவே இருக்குங்க. இப்போ முதல்ல என்ன விஷயம்னா 5 பிளேயரை வந்து இவங்க ரீட்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்லி அந்த கமிட்டி சார்பாக சொல்கிறாங்க. அதில் 3 இந்தியன் கேப்டு பிளேயர்ஸாகவும் 2 ஓவர்சீஸ் பிளேயர்ஸாகவும் இருக்கலாம். அதே போல் இன்னொன்று வச்சுருக்காங்க, அட்லீஸ்ட் ஒரு அன்கேப்டு பிளேயராச்சும் இருக்கணும் இந்த ரிட்டைனில் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ முதல்ல யார் யாரெல்லாம் வந்துட்டு Mumbai Indians வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்தியா டீமோடைய கேப்டனான ஹர்மன் பிரீத் கவுரை வந்துட்டு இவங்க ஃபர்ஸ்ட் ரீட்டைன் பண்ணல. நம்பர் 1 லிஸ்ட்ல வந்து அவங்க வச்சிருந்தது பிரண்ட்டை தான் வச்சிருந்தாங்க. பிரண்ட்டை கிட்டத்தட்ட 3.5 கோடிக்கு வந்து ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் கவுரை 2.5 கோடிக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து அமன்ஜோத் கவுர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேலன் மேத்யூஸ், அடுத்து ஜி கமலினி, இவங்களெல்லாம் வந்துட்டு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க Mumbai Indians. அடுத்து Delhi Capitals, அதாவது 3 வருஷமா இவங்க ரன்னர்ஸாகவே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் மேஜராக என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய கேப்டனான மெக் லேனிங்கை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கள இப்போ சமீபமாக பார்க்க ஆரம்பிச்ச யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அவங்க ரொம்ப பெரிய ஒரு லெஜண்ட்டு. ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டில் தொடர்ந்து 5 முறை வந்துட்டு வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்த ஒரு ரொம்ப பெரிய ஒரு லெஜெண்டரி கேப்டன்னு கூட சொல்லலாம். அவங்கள டெல்லி வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வேற பார்த்தீங்கன்னா ஜெமிமா ராட்ரிகஸ், அதாவது நம்ம செமிஃபைனல்லேருந்து ஃபைனலுக்கு போகிறதுக்கு ரொம்பவே பாடுபட்ட ஒரு செஞ்சுரி அடித்த ஜெமிமா ராட்ரிகஸை வந்துட்டு ஒரு நல்ல அமௌண்ட்க்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஷெஃபாலி வர்மா, அதாவது நாக் அவுட்ல தான் உள்ளேவே வந்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஸ்குவாட்ல கிடையவே கிடையாது. முத நாள் மேட்ச் பார்த்து இந்தியா ஜெயிச்சிருச்சு. அடுத்து ராவல் வந்துட்டு இன்ஜுரி ஆயிட்டாங்கன்னு சொல்லி திடீர்னு உள்ள கூப்பிட்டு வந்து பட் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸு ஃபைனல்ஸில் செம்மையாக இருந்துச்சு. ஷெஃபாலி வர்மாவை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து கேப்பை ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சதர்லாண்டு, அடுத்து நிக்கி பிரசாத், இவங்க எல்லாருமே இவங்க ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து Gujarat Giants. Gujarat Giants தான் வந்து இங்கே ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம். வால்வாட் அப்படிங்கிற ஒரு சவுத் ஆப்பிரிக்கன் கேப்டனு என்ன அடி அடிச்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த ODI world கப்பில் வந்து ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் ரன் ஸ்கோர்ஸில் அவங்களும் இருந்தாங்க. அப்படிப்பட்ட வால்வார்டை வந்துட்டு அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ யார் யார் அவங்க வச்சிருக்காங்கன்னு பார்த்தா கார்னரு, பெத் மூனியை வந்துட்டு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து RCB, one time சாம்பியனாக இருந்த RCB last சீசனில் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணலை. பட் அவங்க வந்து Smriti Mandhana, அதாவது Smriti Mandhana வந்துட்டு 3.5 க்ரோஸ்க்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ரிச்சா கோஷை 2.75, அவங்க தான் இப்போ வந்து செகண்ட் அதிகமாக பே பண்ணி எடுக்கப்பட்ட, ரீட்டைன் பண்ணப்பட்ட ஒரு பிளேயராகவும் இருக்காங்க. ரிச்சா கோஷ்க்கு செமையான ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ், அதுவும் அவங்களுடைய அதிரடி சிக்ஸஸ்க்காகவே எல்லாருமே வந்துட்டு இப்போ நிறைய பேர் ரிச்சா கோஷ் வந்துட்டு ஹைலி ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அவங்க இன்னும் அவங்களுடைய அந்த ஃபினிஷர் ரோலை வந்து இன்னும் பெருசாக எல்லாருக்குமே காட்டலை. அப்படி காட்டினாங்கன்னா இன்னும் அவங்க வந்து அடுத்தடுத்த லெவல் போயிட்டே இருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்ச பெரியும் வந்து ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரேயங்கா பாட்டில் இவங்களையும் வந்து ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து UP Warriorz எடுத்து வச்சு பார்த்தோம்னா ரொம்ப பெரிய ஷாக்கு. ஏன்னா 5 பேர் ரீட்டைன் பண்ணலாம். எப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க ஒரே ஒரு பிளேயரை மட்டும்தான், அதாவது ஸ்வேதா அப்படிங்கிற ஒரே ஒரு பிளேயரை மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் என்ன பெரிய ஷாக் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, யூபி வந்துட்டு தீப்தி சர்மாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தீப்தி சர்மா வந்து ஓடிஐ, அதாவது மேன் ஆஃப் the series வாங்கியிருக்காங்க இந்த வேர்ல்ட் கப்பில். இந்தியாவுக்கு ரொம்ப அரும்பாடு பட்டிருக்காங்க ஆல்ரவுண்டராக. அப்படிப்பட்ட தீப்தி சர்மா வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேஜர் ரிலீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அமலியாக்காரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, அலிசா ஹீலியை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டிசி கேப்டன் ஆல்ரெடி சொன்னல மெக்லானிங்கை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வால்வார்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே மேஜர் ரிலீஸாக பார்க்கப்படுது. மொத்தம் இந்த தடவை வந்துட்டு அடுத்து ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும், அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிறனால மொத்தம் 15 கோடி வந்துட்டு ஒவ்வொரு டீமுக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த 15 கோடியில் நம்ம வந்து நவம்பர் 27 டெல்லியில் வந்து ஆக்ஷன் நடக்குது. அதில் என்னென்ன மாதிரியான பிளேயர்ஸ் எடுக்க போகிறாங்க, இந்த தடவை யார் வந்து ஹையஸ்ட் நம்பரில் வந்துட்டு ஆக்ஷனில் பை பண்ண போகிறாங்க பிளேயர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். அதே போல் பார்த்தோன்னா இப்போ பிரண்ட்டை வந்துட்டு 3.5 கோடிக்கு, அடுத்து Smriti Mandhana, அப்புறம் கார்ட்னர் அந்த ஆஸ்திரேலியன் பிளேயர், இந்த 3 பேரையுமே வந்து 3.5 கோடிக்கு அந்தந்த டீம் வந்துட்டு ஆக்ஷனில் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ ரிச்சா கோஸ்டேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆடின அந்த கேமியோ நாக் வந்துட்டு இன்னும் அதிகபட்சம் போச்சுன்னா ரொம்ப பெரிய ஒரு ஃபினிஷர் ரோலை வந்துட்டு அவங்க ப்ளே பண்ணுவாங்க. ஆர்சிபிக்கு அவங்க ஒரு அசைக்க முடியாத ஒரு தூணாகவும் இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஹர்மன் பிரீத் கவுர் வந்துட்டு கேப்டனாக இருக்கிற, அதாவது மும்பைக்கு ஹர்மன் பிரீத் கவுர் வந்து கேப்டனாக இருக்காங்க. 2 முறை சாம்பியன்ஸாகவும் ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த கேப்டன் வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்களுடைய ஆக்ஷன் லிஸ்ட்ல இல்லாமல் ரெண்டாவதாக தான் வாங்கப்பட்டிருக்காங்க மும்பையில 2.5 க்ரோஸு. அதே போல் ஒரு கேப்டன் சேஞ்சும் இருக்கும் மும்பையில் அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் வந்து வெளியாயிட்டு இருக்கு. எது என்னவோ நவம்பர் 27 ஆக்ஷனு பொறுத்திருந்து பார்க்கலாம். WPL இந்த சீசன் செம்மையாகவே போக போகுது. ஏன்னா இப்போ நம்ம வந்து வேர்ல்ட் கப்பும் ஜெயிச்சிருக்கோம். ஸோ IPLக்கு என்ன அளவுக்கு அட்டென்ஷன் இருக்குமோ அதே போல் WPLக்கும் இருக்கும் அப்படின்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்படுது.